வந்தே மாதரம். காமராஜரின் பாதையில் மோடி செல்கிறார். சேலத்தில் அண்ணாமலை பேச்சு. இவர் ஐபிஎஸ் ஆஃபீஸரா இல்லை காமெடி நடிகரா தெரியல எனக்கு. காமராஜர் இருந்திருந்தாருன்னா எழுபத்தி நாள் அப்போலோவில் வேடிக்கை பார்த்துருப்பாரா? எழுபத்தஞ்சு நாள் அப்போலோவில் வேடிக்கை பார்த்துருப்பாரா? ரெண்டாயிரத்தி பதினாலு ஏப்ரல் மாதம் தேர்தல் நடக்குது, பாராளுமன்ற தேர்தல் நடக்க போகுது. அப்போது வந்து கார்த்திக் சிதம்பரம் சிவகங்கையில் கண்டெஸ்ட் பண்ணுறாரு. கண்டெஸ்ட் பண்ணும்போது affidavit form twenty six affidavit file பண்ணுறாரு. ஏப்ரல் நாலாம் தேதி நினைக்கிறேன். ஏப்ரல் ஏழாம் தேதி ஸ்ரீவாஸ்தவா அப்படின்னு சொல்லி ஒரு income tax commissioner, Delhi income tax commissioner, ஒரு இந்திய குடிமகன் வாக்காளருங்கிற முறையில் சிவகங்கை ரிட்டர்னிங் ஆஃபீஸர்கிட்ட போய் நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு சொத்து பட்டியல் கொடுக்குறாரு. கொடுத்து இந்த மாதிரி ஒரு நிறையா பொய் சொல்லியிருக்காரு, அவர் மனுவை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ரீவாஸ்தவா சொல்கிறாரு. அந்த சிவகங்கை ரிட்டர்னிங் ஆஃபீஸர் என்ன பண்ணணும், தள்ளுபடி பண்ணியிருக்கணும். தள்ளுபடி பண்ணலை, அவர் ஏற்றுக்கிட்டார். அப்போ நான் இதில் விருதுநகரில் நான் போட்டிக்கிட்டேன், எம்பி தேர்தலுக்கு அங்கே அந்த தொகுதியில் போட்டிக்கிட்டேன். நான் லெட்டர் கிட்டலாம் போட்டு பார்த்தோம், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ரெண்டாயிரத்தி பதினாலில் இது நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறில் அப்புறம் நான் ஒரு பொது நல வழக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் டெய்லி அலையிறேன். எதையாவது ஒன்று சொல்லி புள்ளி வைக்கல, கோலம் போடலை, பூ வைக்கல அப்படின்னு சொல்லி கேஸை த ரிட்டர்ன் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் வீட்டுக்கு வரேன், இன் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து லெட்டர் வந்திருக்கு எனக்கு. அது வந்து நாங்கள் சட்டத்தை திருத்திட்டோம், கிரிமினல் குற்றம் இருந்ததை சிவில் மேட்டராக மாற்றிட்டோம். இப்போ all you want to pursue the matter you can approach civil court of law. இவர் வந்து நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு போய் சொன்ன ஸ்ரீவாஸ்தவா பைத்தியக்காரன், நான் போய் சிவில் கோர்ட்டில் நிற்கிறேம்மா. அந்த கிரிமினல் குற்றத்தை சிவில் குற்றமாக மாற்றினாங்க யாருன்றதை மோடி கே இது வரைக்கும் கேட்கல. கேட்டு அந்த சட்டம் செல்லாதுன்னு சொல்லி அவனை கார்த்தி சிதம்பரத்தை பிடிச்சி உள்ளே போட்டிருக்கணும். நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்குன்னா உலகம் பூரா சொத்து வாங்கியிருக்கான் அவன். அவன் மேலே ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரா? வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தான வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரா? சுப்பிரமணிய சாமி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சோனியா அப்படின்னு சொல்லி ஹர் லைஸ் மேனிப்புலேஷன் சொல்லி ஒரு புக் எழுதியிருக்காரு. அதில் டுவெண்ட்டி பில்லியன் டாலர் இருக்குது, அவ சுவிஸ் பேங்க்கில் டுவெண்ட்டி பில்லியன் டாலர் இருக்குதுன்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி எழுதியிருக்காரு. வெறும் அறுபத்தஞ்சி கோடி சம்பாதிச்சதுக்கே ஜெயலலிதா சசிகலாலாம் ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆகிப்போச்சு. டுவெண்ட்டி பில்லியன் டாலர் வச்சுருக்க மோடி சோ சோனியாவை பார்த்து நீ ஏமா சந்திராசாமியை பிடிக்க பிடிக்கல கேட்க துப்பு இல்லாத மோடியை தயவுசெய்து காமராஜர் கம்பேர் பண்ணாதுங்க சார். நீங்கள் உங்கள் திறமையை வச்சு நீங்கள் கட்சியை வளர்த்துக்கிடுங்க. தயவு செய்து காமராஜரை கேவலப்படுத்தாதுங்க, தெரியுதானா? அவரெல்லாம் எங்களுக்கு கடவுள் மாதிரி, தயவுசெய்து அவரை கேவலப்படுத்தாதுங்க. ஜெய்ஹிந்த்.